இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் உன் குலதெய்வத்தை நீ வணங்காம, காணிக்க வைக்காம, உத்தரவு கேட்காம நீ திருப்பதி போனாலோ, திருவண்ணாமலை போனாலோ, திருச்செந்தூர் போனாலோ, பழனி போனாலோ எந்த தெய்வமும் உனக்கு பலன் தராது. இந்த பேர் உண்மையை நீங்கள் அறிந்திராமல் நீங்கள் அப்படியே இருக்கீங்க. ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, இந்த சத்தியத்தை நீங்கள் மறந்து கொண்டிருக்கிறீர்கள். திருச்செந்தூருக்கு போனால் சரியாயிருன்னா கடற்கரை ஃபுல்லாக மனுஷனா இருக்கான். யாராவது குலதெய்வத்தை காணிக்க வச்சானா அவளு பக்கத்தில் இருக்க தெருவில் இருக்க பிள்ளையார் கோயிலில் ஒரு செதற்கா போட்டுட்டாவது போனானா எல்லாம் டூரிஸ்ட்டு. யாராவது சொல்லிட்டானா அந்த இடத்துக்கு போகணும். ஒருத்தர் சொல்லுவான், நான் இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஆனேன்னா உடனே என்ன பண்ணுவான், அடுத்த நாள் இவன் ரெகுலராக போகிற கோயிலை விட்டுட்டு அடுத்த கோயில். நாளுக்கு நாள் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் மாதிரி கடவுள்களை மாற்றி மாற்றி வணங்குறாங்க. எல்லாவற்றிலையும் ஒரு பிரின்சிபல் இல்லை, எல்லாவற்றிலையும் ஒரு பெர்சனாலிட்டி இல்லை. நல்லா கவனிக்கணும், ஒரு சத்தியம் வேண்டும். அதனால் குலதெய்வம் கோயிலுடைய மண் இருக்கு பாருங்க, அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதை இறந்தவங்களுடைய அஸ்தியை வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு கோயிலுக்கு போன மாத்திரத்தில் கண்ணீர் வருது. இறைவன் கருணை உன் உன் உன்னிடத்தில் உள்ள பக்தியின் ஆழத்தை பிடித்து கொண்டு இறைவன் பொருட்டு இறைவனுக்காக தன்னையே இழந்து நிற்பது தான் பக்தி. சில பேரெல்லாம் ரொம்ப அப்படி அப்படி சாத்வீகமாக இருப்பான். அப்படி போன உடனே அவனை அறியாமல் இறைவன் மேல் கொண்ட காதலின் காரணமாக ஆனந்தமாக பாஷ்யமாக அப்படி கண்ணீர் மாலமாலையா அவனை அறியாமலே ததும்பி கொண்டு வெளியே வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியுமா? இறைவன் உன்னை பற்றி கொண்டான்னு அர்த்தம். நாம பற்றுதல் என்பது வேறு, இறைவன் நம்மை பற்றி கொள்வது என்பது வேறு. நீங்க நான் பேசுற வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக உற்று நோக்குங்கள் என் அருமை சகோதர சகோதரிகளே. நான் ஆணவத்தோடு திமிரோடு பேசவில்லை, பொறுப்புணர்வோடு பேசுகிறேன். பக்தியால் பலகாலம் இறைவனை நினைத்து கொண்டே இருக்கணும். கோயிலுக்கு போனால் கொட்டாய் வருது, என்ன அர்த்தம்? உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிராண பற்றாக்குறை பற்றாக்குறை குறைவா இருக்கு. இப்போ உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை சுவாசத்தில் உன்னுடைய காந்த ஆற்றலை, உன்னுடைய ஜீவ சக்தியை இறை அருள் ஆற்றலானது உனக்குள் தந்து உன்னிடத்தில் உள்ள வெற்றிடத்தை தேர்வு செய்து நிரப்பி வரும் பொழுது எக்ஸ்ட்ராடினரியா என்ன ஆகும், ஒரு ஏர் ஃப்ளோ வெளியே வருது. சில பேருக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாமிசம் சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமாங்கிறன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் போகக்கூடாது. அடுத்த பதிவு நான் போடுறேன். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போய் இந்த எடுத்துகிட்டு வந்தால் எவ்வளோ பிரச்சனையும் சால்வ். சில பேருக்கு எடுத்துகிட்டு வந்து புத்திசாலித்தனமாக பையன் க வெளிநாட்டில் போகிறான், தம்பி இதை கொண்டுட்டு போப்பாங்கிற என்ன இன்னோசென்ட்டு நான் கேட்குறேன். இறைவனுடைய படத்தை வைத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் இந்த கர்ப்ப கிரக படத்தை வச்சு கும்பிட்றாங்க, அதுவும் இருக்கக்கூடாது.
வச்சா என்ன, எங்களுக்கு குலதெய்வம் தெரியுமா என்ன என்ன? ஏய்யா போட்டா வந்தது இப்போ தானேயா, இரநூறு வருஷத்துக்குள்ளே தானே போட்டா வந்தது. ஏன் அதை வச்சா என்ன எங்களுக்கு என்ன செய்யுது? நாங்கள் எங்கள் எங்கள் குலதெய்வம் எங்களை கொத்திடுமா கொன்னுருமா? இப்படியெல்லாம் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறாங்க. உன்னை குத்தாது கொல்லாது குடையாது. கர்ப்ப கிரகத்திற்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்டையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையும் அந்த தகுதியும் தரத்தையோடு நீ வச்சிருக்கிற வீட்டில் நீ உருவாக்கி இருந்தால் அதுவும் உன்னை வாழ்த்தித்தான் செல்லும். அந்த தகுதியும் தரத்தையும் வாயில சொல்லுவோமே ஒழிய நடைமுறையில் அது சரியாக வர்றதில்லை. எப்படினாலும் இன்னைக்கு தீட்டு பரவிடுது. ஆண் தீட்டு, பெண் தீட்டு, இறப்பு தீட்டு. அட உன் வீட்டுக்கு வரக்கூடிய எவனா ஒருத்தர் வந்துடுறான்ல. உங்கள் இப்போ நிறைய வீடுகள்ல இப்போ எந்த எந்த பெண்ணு பீரியட்ஸில் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது, எந்த ஆம்பளைக்கும் தெரியாது. முந்தையெல்லாம் ஒதுங்கி இருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி செகண்ட் செஞ்சுரியில் போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்ணா, எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் சரி மனிதனுக்கு நீங்கள் எத்தனை கோடி மக்கள் இருக்கா அவ்வளோ கோடி பிரச்சனை இருக்குது. எல்லாரும் நிம்மதியாக இருக்கான். அட மனுஷனாக இருந்தால் புருஷன் முன்னாடி சண்டை வர்றதாயா பிரிகிறதாயா கோர்ட்டு வர்றதா அப்படி சொல்லிக்கலாமா? எனக்கு ஒன்றும் இல்லை. நாம் இப்போ நாம் சொல்கிறோம், நம்ம அப்பா அம்மாலாம் எத்தனை வருஷம் வரைக்கும் சேர்ந்து வாழ்ந்தாங்க? ஏன் இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ மாட்டேங்குது? இதில் எங்கே கோளாறு இருக்குது கண்டுபிடிங்க. குலதெய்வத்தினுடைய மண்ணை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. வைத்திருப்பவர்கள் அப்போ என்ன செய்யலாம்? நான் கொண்டு களத்தில் விட்டுறவா, குளத்தில் கொண்டு போட்டுறவா, ஆற்றுல விட்டுறவா அப்படின்னு கேட்குறான். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிய ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ண என்னை கூப்பிட்டாங்க. நான் இங்கேருந்து போனேன். பழைய கட்டிடங்களை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு புதுசாக நல்லா தெளிவுபடுத்தி ஒரு சாமி குலதெய்வம் கோயில் தான். அந்த கோயிலெல்லாம் நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. அந்த கோயில்காரர் கேட்டார், அந்த உள்ளவர் கேட்டார், நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே கிரானைட் மாதிரி நல்லா லேட்டஸ்ட்டாக ஆக்கிட்டோம். ஏற்கனவே பழைய சூலாயுதம்லாம் இருந்தது, பழைய இரும்பில் இருக்கக்கூடிய சூலாயுதம் வேல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தூக்கி போட்டலாம்ல சாமி ஆ அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா இறைவனுடைய திருக்கோவில் இறைவனுடைய விருப்பத்திற்கு மாறாக கோவிலில் உங்களுக்கு பணம் இருக்கும், வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது, ரைட்டு. இறைவனிடத்தில் விருப்பத்தை கேட்காமல் நாம இப்படி முடிவு பண்ணுவது? அப்போ அவன் கேட்டாங்க, அப்படிலாம் போடக்கூடாதுங்க, அப்படி பண்ணுறதா இருந்தால் குழி தோண்டி அதெல்லாம் நீங்கள் அந்த பூமிக்குள்ளாரே இறக்கி விடுங்கன்னு சொன்னேன். இவர் என்னையா இவர் போச்சலையா அப்படின்னு என்னை உதாசீனப்படுத்தினாங்க. நான் சொன்னேன், இதை கொண்டு ஆற்றுல போட்டலாமான்னு கேட்டான். போடக்கூடாது, போடக்கூடாது. அதனுடைய எத்தனையோ ஆண்டு காலம் நம்ம பாட்டை முப்பாட்டை கும்பிட்ட அத்தனை திவ்ய ஆற்றல் அந்த வேலையும் துருப்பிடிச்ச வேலையும் சூழாயுதத்திலையும் அருவாளையும் இருக்கு.
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க கேட்கல, என்னை வேண்டாம் வெறுப்பாட்டாங்க. நான் வந்துட்டேன். நான் சொன்னேன், இதை எடுத்து போட்டால் யாரையாவது பாதிச்சிடும் அடிச்சிரும்னு. எனக்கு பிறகு இன்னொரு ஐயர் போய், அவர் ஒரு யதார்த்தமானவர், அவற்றை இந்த விளக்கமெல்லாம் சொல்லலை. அவர் போனவொடனே என்ன சொன்னாங்க, ஐயா அந்த மாதிரி பழசெல்லாம் துருப்பிடிச்சு கிடக்கு, இதெல்லாம் என்ன செய்யலான்னாரு. இதெல்லாம் வழக்கமாக நாங்கள் என்ன சொல்லுவோம், சிலை பின்னமாயிட்டா ஆற்றுல போடு, இல்லைன்னா என்ன செய்வோம், சுத சிற்பமாக இருந்தால் குழி தோண்டி ஆற்றுல போடுவாங்க. நிறைய இடங்கள்ல ஆறுகள்லாம் கிடக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அங்கே குழி தோண்டி அதே இறக்கிடணும், அந்த சக்தி அதுக்குள்ளேயே இருக்கணும். புரியுதுங்களா? இவர் என்ன பண்ணிட்டார், நீங்கள் ஆற்றுல போடுங்கன்ட்டார். திருச்சி முக்கொம்புக்கு போய் எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் போட்டான். போட்ட நாலு பேர் போனான். நாலு பேர் புதகுழியில் சிக்கி காலி, ஆள் காலி. கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான சக்திகள்லாம் இருக்குது. எதையெல்லாம் நீங்கள் துச்சமாக நினைக்கிறீங்களோ, எதையெல்லாம் அசால்ட்டாக நினைக்கிறீங்களோ, அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் குலதெய்வம் கோயிலிருந்து எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. குலதெய்வம் கோயிலில் போய் கும்பிடணும், அனுபவிக்கணும். அங்கே போய் உரிமையும் போராட்டமும் அங்கே கோயிலில் இருக்கக்கூடியவங்களை போய் டாமினேட் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே போய் திக்கு தெரியாமல் இருக்கீங்க, வணங்க போங்க. அங்கே போய் கணக்கு வழக்கு கேட்கறது, அவங்களோட போராடுறது, அங்கே நிர்வாகம் பார்க்குறவங்களோட மல்லு கட்டுறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது தான். ஏன்னு கேட்காதீங்க. பல பேர் குலதெய்வம் கோயில் வாயிலாகவே முன்னேறியவனும் இருக்கிறான். அதில் போய் கணக்கு பார்க்கக்கூடாது. கோயிலுக்குன்னு ஒன்றே ரூபா ஒரு ரூபா காணிக்க வச்சுருப்போம், அங்கே கொண்டு உண்டியலில் போடுறோம். உண்டியலில் தான் போடணும். சில பேர் சொல்ல மூணில் ஒரு பங்கு ஐயருக்கு கொடுக்குறார். உனக்கு விருப்பம் இருந்தால் கொடு, விருப்பம் இருந்தால் கொடுத்துக்க, இல்லை திருப்பணிக்கு சேர்க்குறமா சேர்த்துக்க. உண்டியலை சேர்த்துட்டு திருப்பணி ஆயிரும். இல்லை கோயிலை பார்க்குறாரு அவர், அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. இப்படி எழுதப்படாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவேன்னு சொல்றார் மாணிக்க வாசகர். இன்புறு கருணை இனிதனக்கு அருளின்னு சொல்றார் அவ்வை பிராட்டி. பையத்து வாழ்வீர்கள்ங்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைங்கிறார் நாவுக்கரசர் பெருமான். ஆகையினால நாம் எல்லாரும் நம்முடைய குலதெய்வத்தை அங்கே போனால் நம்மளுடைய ஆர்ஜின் எல்லாம் வரிசையில் வந்து நிற்பாங்க. நாம் திக்கு தெரியாமல், திசை தெரியாமல், வாழ வழி தெரியாமல், மரணத்திற்கொப்பான கண்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், படு துயரங்கள் எல்லாம் வருகின்ற பொழுதெல்லாம் நமக்கு சூப்பர் அறிவை, நமக்கு சிறப்பான அறிவை தரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் இருக்கிற இடம்தான் நம்முடைய குலதெய்வம் கோயில். அதை போற்றுவோம். அதிலிருந்து எதையும் எடுத்து வருவது என்பது சாத்தியமில்லை. விபூதியை கூட கொண்டுட்டு வந்துட்டால் பூசிட்டு என்ன பண்ணணும், தண்ணியில் கலக்கி குடிச்சிடலாம். அதை வச்சுருந்தா அது ஏதாவது ஒரு வகையில் துன்பம் வந்துடும். அதனால் இறைவனை அனுபவிப்போம்.
நாம் நலமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவில் தான் என்னுடைய சேனல் வளருது. என் சப்ஸ்கிரைபர்களுக்கு கோடான கோடி நன்றி. என்றும் உங்கள் ஆதரவை வேண்டும். உங்கள் டாக்டர் எல் கே ஜெய் ஜெய் சூரிய நாராயண சுவாமிகள். லோகச்சேமம் மகாமியகம். காஞ்சி மகா பெரியவர் பாதம் படிந்து.